எழுச்சித்தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் 63வது பிறந்தநாள் விழா முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மகளிர் அணி சார்பில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கினர். எழுச்சித்தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களின் 63வது பிறந்த நாள் விழா முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள பாரதி நகரில் வைத்து மகளிர் அணி மாவட்ட செயலாளர் விஜயா அந்தோணி தலைமையில் வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் பெஞ்சமின் பிராங்க்லின், மாவட்ட செய்தி தொடர்பாளர் மனுவேல் ராஜ் ஆகியோர் முன்னிலையில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். விழாவில் தொண்டரணி மாவட்ட துணை அமைப்பாளர் சிம்சன், கோவில்பட்டி நகர துணை செயலாளர் பாண்டிவளவன், கிறிஸ்தவ சமூக நீதி பேரவை மாவட்ட அமைப்பாளர் பாக்கியராஜ் மற்றும் மதியழகன், பிரசாந்த், முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அனைத்து மக்களுக்கும் விடிவு கால தேசம் பாதுகாப்போம், மதுவை ஒழிப்போம்.